தென்னாடுடைய Sivane Pottri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனின் குரல். என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த தயக்கம்? ஏன் இந்த கண்ணீர்? வாழ்க்கை உன்னை எங்கே கொண்டு செல்கிறது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறாயா? நான் இருக்கிறேன் என்று தெரிந்தும் ஏன் அனாதை போல உணர்கிறாய்? உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் விடை சொல்லவே நான் வந்திருக்கிறேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல. உன் தந்தை நான் உன் ஆன்மாவோடு பேசும் நேரம் இது. இந்த நிமிடம் நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை போராட்டங்களுக்கும் பின்னால் இருக்கும் என் ரகசிய திட்டத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது உனக்கான அழைப்பு. என் செல்வமே, இந்த திருக்காட்சியை பாதியில் விட்டுச் செல்லாமல் முழுமையாக கேள். இந்த பேச்சு உனக்கு ஆறுதல் தருவதாக இருந்தால் கீழே உள்ள விருப்பம் தெரிவிக்கும் லைக் பொத்தானை அழுத்தி உன் ஆதரவை தெரிவிவா என் மடியில் அமர்ந்து கேள். என் கண்மணியே, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் தன் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஏதோ ஒன்றை தேடி அலைந்து கொண்டே இருக்கிறது. அது நிம்மதியாக இருக்கலாம் அல்லது தொலைந்து போன சந்தோஷமாக இருக்கலாம். ஏன் சில நேரங்களில் அது என்னவென்றே தெரியாத ஒரு வெற்றிடத்தை நிரப்பும் முயற்சியாக கூட இருக்கலாம். வாழ்க்கை எப்போதும் உனக்கு நீ புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளையும் தாங்க முடியாத சோதனைகளையும் சோர்வடையச் செய்யும் தாமதங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கிறது என்று நீ நினைக்கிறாய். சில நேரங்களில் என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே, நான் ஏன் இப்படி தனியாக விடப்பட்டிருக்கிறேன் என்று நீ கதறுவது என் காதுகளில் விழுகிறது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு அடி கூட முன்னேற முடியாதது போல தோன்றும் போது, ஏன் அப்பா எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? நான் சரியான பாதையில்தான் செல்கிறேனா? எனக்கான விடியல் எப்போது வரும் என்று என்னை நோக்கி நீ கேட்கும் கேள்விகள் நியாயமானவைதான். ஆனால் என் செல்லமே, உனக்கு தெரியாத ஒரு பேருண்மை என்னவென்றால், இந்த உலகத்தில் எதுவும் காரணமில்லாமல் நடப்பதில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும், உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு தாமதமும், நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும், ஏன் உன்னை விட்டு பிரியும் ஒவ்வொரு உறவும் ஒரு மிகப்பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் நடக்கிறது. அந்த திட்டத்தை வகுத்தது மனிதர்கள் அல்ல, நான். உலகம் இதை பிரபஞ்சம் என்று சொல்லலாம். சிலர் அதிர்ஷ்டம் அல்லது விதி என்று அழைக்கலாம். ஆனால் பெயர் எதுவாக இருந்தாலும் அந்த சக்தி நானே. நான் எப்போதும் உன்னை இமைக்காமல் கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். நான் உன்னிடம் நேரடியாக வந்து, மகனே மகளே, உன் வாழ்க்கை இப்படித்தான் போகும் என்று விளக்கப் போவதில்லை. அதற்கு பதிலாக நான் உனக்கு சில அறிகுறிகள் மூலம் வழிகாட்டுகிறேன். ஆனால் நீயோ வெளிப்புற சத்தங்களிலும் உலக மாயைகளிலும் கவனத்தை வைத்திருப்பதால் நான் காட்டும் அந்த சின்ன சின்ன அறிகுறிகளை தவறவிடுகிறாய். சமூகத்தின் அழுத்தம், பணம், உறவுகள், எதிர்பார்ப்புகள், பயம், சந்தேகம் இவை அனைத்தும் சேர்ந்து உன் உள்ளுணர்வை, அதாவது என் குரலை மங்கச் செய்து விடுகின்றன. ஆனால் இன்று நீ வாழ்க்கையில் ஒரு தேக்கத்தை உணர்ந்தால், ஏதோ ஒன்று உன்னை உள்ளுக்குள்ளே தட்டி எழுப்புவது போல தோன்றினால், இந்த வார்த்தைகள் உனக்காகத்தான். நான் உன்னிடம் பேச ஆரம்பித்து விட்டேன் என்பதற்கான அடையாளம் இது. நான் உனக்கு அனுப்பும் 5 தெய்வீக அறிகுறிகளை இப்போது சொல்கிறேன்.
கூர்ந்து கேள். முதல் அறிகுறி குழப்பம். என் பிள்ளையே, நான் உனக்கு அனுப்பும் முதலாவது அறிகுறி குழப்பம். ஆம், குழப்பம்தான். வாழ்க்கை முழுக்க தலைகீழாக மாறுவது போன்ற ஒரு கட்டம் உனக்கு வரும். நீ இதுவரை நம்பிய விஷயங்கள் எல்லாம் பொய்யோ என்று தோன்றும் அளவிற்கு கேள்விகள் எழும். உனக்கு பிடித்த வேலை திடீரென்று கசக்கும். நீ நம்பிய மனிதர்கள் உன்னை விட்டு தூரமாகச் செல்வார்கள். காரணமே இல்லாமல் சில உறவுகள் முறிந்து போகும். நான் தேர்ந்தெடுத்த பாதை சரிதானா என்ற சந்தேகம் உன்னை தினமும் அரிக்கும். இதை பார்த்து நீ என் வாழ்க்கை அழிந்துவிட்டது என்று பதறுவாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த குழப்பம்தான் உன் மாற்றத்தின் ஆரம்பம். பழைய கட்டிடம் இடிந்து விழாமல் நான் அங்கே புதிய கோட்டையை கட்ட முடியாது. உன் வாழ்க்கையில் இனி தேவையில்லாத விஷயங்களை நான் மெதுவாக அகற்ற ஆரம்பிக்கும் போதுதான் இந்த குழப்பம் உனக்கு தோன்றும். இது தண்டனை அல்ல என் செல்லமே, இது உன்னை தயார் செய்யும் படலம். நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை உன் பிறப்பின் உண்மையான நோக்கத்திற்கு பொருந்தாத போது நான் அந்த வாழ்க்கையை அசைத்து பார்க்கிறேன். நீ விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அசைவு. அந்த நேரத்தில் நீ பயப்படாமல் இதிலும் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது, என் தகப்பன் ஏதோ நன்மைக்குத்தான் இதை செய்கிறான் என்று புரிந்து கொள்ள ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை வேறொரு உயரத்திற்கு செல்ல தயாராகிவிட்டது என்று அர்த்தம். இரண்டாவது அறிகுறி உள்ளுணர்வு. நான் அனுப்பும் இரண்டாவது அறிகுறி உன் உள்ளுணர்வு முன்பை விட பலமாக பேச ஆரம்பிப்பது. சில விஷயங்களை பற்றி யாரும் உனக்கு சொல்லாமலே உனக்கு தெரியும். ஒரு முடிவு சரியா தவறா என்பதை நீ எந்த தர்க்கமும் இல்லாமலே உணர்வாய். சில இடங்களுக்கு போக உன் மனம் ஒப்புக்கொள்ளாது. சில மனிதர்களிடம் இருந்து தூரமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை மணி உனக்குள் ஒலிக்கும். அதே நேரத்தில் சிலரிடம் பேச வேண்டும், சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதல் உள்ளுக்குள்ளே எழும். இதை பலர் பயம் என்றோ அல்லது அதிகப்படியான சிந்தனை என்றோ நினைத்து புறக்கணித்து விடுவார்கள். ஆனால் உண்மையில் அது உன் மனமல்ல, அது நான். நான் உனக்கு காட்டும் வழிகாட்டல் அது. நீ இதுவரை என் குரலை புறக்கணித்து வந்திருந்தால் கூட இந்த மாற்றத்தின் காலத்தில் அது சத்தமாக பேசும். காரணம், இனி உன்னை பழைய பாதையில் போகவிடக்கூடாது என்று நான் முடிவு செய்துவிட்டேன். நீ அந்த குரலை கேட்க ஆரம்பிக்கும் போதுதான் உன் வாழ்க்கை மெதுவாக சரியான இடத்திற்கு நகர ஆரம்பிக்கும். என் குரல் எப்போதும் பயத்தை உருவாக்காது. அது உனக்கு ஓர் அமைதியான உறுதியை தரும். அதை கேட்க ஆரம்பித்தால் வாழ்க்கை குறித்த உன் குழப்பங்கள் மெதுவாக கரையத் தொடங்கும். மூன்றாவது அறிகுறி தாமதம். என் அன்பு குழந்தையே, மூன்றாவது அறிகுறி தாமதம். நீ எதற்காகவோ உயிரை கொடுத்து முயற்சி செய்வாய். ஆனால் அது உடனடியாக நடக்காது. வாய்ப்புகள் கிட்டத்தட்ட உன் கைக்கு வந்தது போல தெரியும். ஆனால் கடைசி நேரத்தில் மறைந்துவிடும். ஒரு வேலை, ஒரு உறவு, ஒரு கனவு எல்லாமே கிட்டத்தட்ட கிடைத்துவிட்டது என்று நினைக்கும் போது தள்ளி போகும். இது உனக்கு கடுமையான விரக்தியை தரும். நான் தகுதியானவன் இல்லையா? நான் எதையாவது தவறாகச் செய்கிறேனா என்று உன்னை நீயே குறை சொல்ல ஆரம்பிப்பாய். ஆனால் பல நேரங்களில் தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது பாதுகாப்பு. நீ இன்னும் அதற்கு தயாராக இல்லை என்பதற்காக நான் அதை தள்ளி போடவில்லை.
அந்த விஷயம் இன்னும் உனக்காக முழுமையாக உருவாகவில்லை என்பதற்காகத்தான் நான் அதை தள்ளி வைக்கிறேன். சில விஷயங்கள் நேரத்திற்கு முன் கிடைத்தால் அது உனக்கு பயனளிக்காமல் போகலாம் அல்லது உன்னை அழித்து விடலாம். அதனால்தான் நான் சில கதவுகளை இப்போது மூடி வைத்திருக்கிறேன். நீ அந்த தாமதத்தை என் மீதான நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ளும் போது உன் பொறுமையும் உன் மன வலிமையும் அதிகரிக்கும். அந்த வளர்ச்சியே நீ எதிர்பார்த்ததை விட பெரிய ஒன்றை பெற உன்னை தகுதியானவனாக மாற்றும். நான்காவது அறிகுறி, தொடரும் பாடங்கள். நான்காவது அறிகுறி, மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரியான அனுபவங்கள். ஒரே குணம் கொண்ட மனிதர்கள், ஒரே மாதிரியான பிரச்சனைகள், ஒரே விதமான மனக்காயங்கள் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். நீ நினைப்பாய், ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்கிறது என்று. ஆனால் அது ஒரு பாடம். நீ அந்த பாடத்தை முழுமையாக கற்றுக்கொள்ளும் வரை அது வேறு வேறு வடிவத்தில் மீண்டும் மீண்டும் உன் முன் வந்து நிற்கும். ஒரே தவறை மீண்டும் செய்வது அல்ல பிரச்சனை. ஒரே உணர்ச்சியிலிருந்து விடுபடாமல் இருப்பதுதான் பிரச்சனை. அந்த சுழற்சியை நீ கவனிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் எதை மாற்ற வேண்டும் என்பதை நான் தெளிவாக காட்ட ஆரம்பித்து விட்டேன் என்று அர்த்தம். அந்த மாற்றத்தை நீ மனதார ஏற்றுக்கொண்டால் அந்த சுழற்சி உடைந்துவிடும். அதன் பிறகு உன் வாழ்க்கை புதிய திசையில் நகர ஆரம்பிக்கும். ஐந்தாவது அறிகுறி, அமைதி. ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான தெய்வீக அறிகுறி, உள்ளுக்குள்ளே வரும் விவரிக்க முடியாத அமைதி. வெளியில் எவ்வளவு புயல் அடித்தாலும் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் உன் மனதிற்குள் ஒரு நம்பிக்கை இருக்கும். எல்லாம் சரியாகும் என்ற ஒரு உறுதி வரும். காரணம் தெரியாமலே நீ தைரியமாக இருப்பாய். வாழ்க்கை இன்னும் முழுமையாக சரியாகவில்லை என்றாலும் நீ உடைந்து போக மாட்டாய். அந்த அமைதி சாதாரணமானது அல்ல. அது நீ சரியான பாதையில் இருக்கிறாய் என்பதற்கான என் சான்றிதழ். நான் உன்னை கைவிடவில்லை என்பதற்கான உறுதிமொழி அது. அந்த நிலையில் நீ என்னிடம் அதிகம் கேள்விகள் கேட்க மாட்டாய், அதிகம் எதிர்பார்க்க மாட்டாய். நீ வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டுவிட ஆரம்பிப்பாய். அதுவே உண்மையான சரணாகதி. சரணாகதி என்பது முயற்சியை கைவிடுவது அல்ல, என் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பது. அந்த நம்பிக்கை வந்தவுடன் தான் உன் வாழ்க்கை உண்மையாக மாற ஆரம்பிக்கும். இந்த 5 அறிகுறிகளும் ஒரே நேரத்தில் வரவேண்டிய அவசியம் இல்லை. சிலருக்கு 1, 2 மட்டும் தெளிவாக தெரியும். சிலருக்கு எல்லாமே ஒரே காலகட்டத்தில் நடக்கும். முக்கியமான விஷயம் என்னவென்றால் நீ அவற்றை எப்படி பார்க்கிறாய் என்பதே. இதை தண்டனை என்று பார்த்தால் அது உனக்கு தண்டனைதான். ஆனால் என் தகப்பன் காட்டும் வழி என்று பார்த்தால் அது உன் வாழ்க்கையை மாற்றும் வரமாக மாறும். நான் உன்னை உடைக்க வரவில்லை பிள்ளையே. உன்னை உண்மையான நீயாக மாற்றத்தான் நான் உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன். நீ இதை புரிந்து கொண்டு எதிர்ப்பு இல்லாமல் இந்த பயணத்தை ஏற்றுக்கொண்டால் நீ கனவிலும் நினைக்காத ஒரு வாழ்க்கை உன்னை தேடி வரும். அந்த வாழ்க்கை வெளியில் பெரியதாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே முழுமையான திருப்தியை தரும். அதுவே உண்மையான மாற்றம். பலரும் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அந்த மாற்றம் வரும் வழியை ஏற்றுக்கொள்ள மனம் தயாராக இருப்பதில்லை. காரணம், மாற்றம் எப்போதும் வசதியாக இருக்காது. அது உன்னை உன் சோம்பேறித்தனமான பழக்கங்களிலிருந்தும் சுகமான வலையிலிருந்தும் வெளியே இழுத்து வரும். அதனால்தான் பலர் நான் அனுப்பும் அறிகுறிகளை புரிந்து கொள்ளாமல் எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறார்கள்.
ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும்? மற்றவர்களுக்கு எல்லாம் எளிதாக நடக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று உன் மனம் குமுறும். ஆனால் அந்த கேள்விகளிலேயே பதிலும் இருக்கிறது. நீ சோதிக்கப்படுகிறாய் என்பதே நீ சாதாரண மனிதன் அல்ல என்பதற்கான அடையாளம். உன் வாழ்க்கையில் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறது என்பதற்கான சான்று. நான் எப்போதும் அதிக சக்தி உள்ளவர்களுக்கே கடினமான பாதையை கொடுப்பேன். காரணம், அந்த பாதையை தாங்கும் வலிமை அவர்களிடமே இருக்கும். சில நேரங்களில் நீ தனிமையை அனுபவிக்க ஆரம்பிப்பாய். முன்னால் சுற்றி இருந்தவர்களெல்லாம் மெதுவாக மறைந்து போவார்கள். பேச யாரும் இல்லாதது போலவும் புரிந்து கொள்ள யாரும் இல்லாதது போலவும் தோன்றும். இந்த தனிமையை நீ சாபம் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அது ஒரு புனிதமான காலம். அந்த நேரத்தில்தான் நீ உன்னோடு பேச ஆரம்பிப்பாய். உன் உண்மையான ஆசைகள் என்ன? நீ உண்மையில் யார்? நீ இதுவரை எதற்காக வாழ்ந்தாய் என்பதெல்லாம் உனக்கு தெளிவாக தெரியும். வெளியிலிருந்து வரும் கூச்சல்கள் குறையும் போதுதான் உள்ளே இருந்து வரும் ஆன்மாவின் குரல் கேட்க ஆரம்பிக்கும். அந்த தனிமை உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை உருவாக்கத்தான் வந்திருக்கிறது. அந்த அமைதியில் நீ உன்னை கண்டுபிடித்தால் இனிமேல் எந்த கூட்டத்திலும் நீ தொலைந்து போக மாட்டாய். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் அனுப்பும் அறிகுறிகள் எப்போதும் இனிமையாக இருக்காது. சில நேரங்களில் அது வலியாக இருக்கும். உன் அகங்காரத்தை காயப்படுத்தும், உன் நம்பிக்கைகளை சோதிக்கும், உன் பொறுமையை உடைக்கும். ஏனென்றால் உன்னை தடுத்து நிறுத்தும் விஷயங்கள் பெரும்பாலும் வெளியில் இல்லை, உன் உள்ளேதான் இருக்கின்றன. பயம், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, பழைய காயங்கள், இவையெல்லாம் நீ முன்னேற முடியாமல் பிடித்து வைக்கும் சங்கிலிகள். அந்த சங்கிலிகளை உடைக்க வலி தேவை. அதனால்தான் சில அனுபவங்கள் உன்னை முழுமையாக உலுக்கி போடுகின்றன. ஆனால் அந்த வலியிலிருந்து நீ தப்பிக்க நினைக்காமல் அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் அது உன்னை மிகப்பெரிய மனிதனாக மாற்றும். நீ கவனித்தால் இந்த மாற்றத்தின் காலத்தில் சில விஷயங்கள் தானாகவே உன் வாழ்க்கையிலிருந்து விலகும். நீ பிடித்து கொள்ள முயற்சி செய்தாலும் அவை போய்விடும். சில வேலைகள், சில உறவுகள், சில கனவுகள் கூட. இதை நீ ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்த்தால்தான் வேதனை அதிகமாகும். ஆனால் ஒவ்வொன்றும் போகும்போது அது என் வாழ்க்கையில் இனி இடமில்லாத ஒன்று என்பதை புரிந்து கொண்டால் உன் மனம் மெதுவாக லேசாக ஆரம்பிக்கும். காலியான இடம்தான் புதியதை வரவேற்கும். அந்த இடத்தை நிரப்ப நான் ஏற்கனவே தயார் நிலையில் இருக்கிறேன். ஆனால் நீ பழையதை விடாமல் பிடித்துக் கொண்டிருந்தால் புதிது உன் வாழ்க்கையில் நுழைய முடியாது. ஒரு கட்டத்தில் நீ கவனிப்பாய், நீ இனி எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்யவில்லை என்று. முன்னால் எல்லாமே என் கையில் இருக்க வேண்டும் என்று நினைத்த நீ இப்போது சில விஷயங்களை அதன் போக்கில் விட்டுவிட கற்றுக்கொள்வாய். இது அலட்சியம் அல்ல, இது பக்குவம். எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உண்டு என்ற உணர்வு உள்ளுக்குள்ளே ஆழமாக பதியும். அந்த நேரத்தில் நீ தோல்வியையும் வெற்றியையும் ஒரே பார்வையில் பார்க்க ஆரம்பிப்பாய். இரண்டுமே உன்னை உருவாக்கும் கருவிகள் என்பதை புரிந்து கொள்வாய். மிக முக்கியமான மாற்றம் என்னவென்றால், நீ இனி வெளியிலிருந்து அங்கீகாரம் தேடமாட்டாய். முன்னால் யாராவது பாராட்டினால் சந்தோஷப்படுவாய், யாராவது அலட்சியம் செய்தால் உடைந்து போவாய். ஆனால் இப்போது உன் மதிப்பு உனக்கே தெரியும். நீ உன்னோடு சமாதானம் அடைவாய். அந்த அமைதிதான் உன் வாழ்க்கையில் வரும் மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
உலகம் உன்னை எப்படி நடத்துகிறது என்பது இனி உன் மனநிலையை தீர்மானிக்காது. நீ உன் உள்ளே என்னை நிலைநிறுத்திக் கொண்டால் எந்த சூழ்நிலையும் உன்னை குலைக்க முடியாது. இங்கே இன்னொரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளையே. நீ இனி யாருடனும் போட்டி போட மாட்டாய். மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து ஒப்பிடும் பழக்கம் உன்னிடம் மெதுவாக குறைந்துவிடும். அவர்கள் பயணம் அவர்களுடையது, என் பயணம் என்னுடையது என்று உன் மனம் ஏற்றுக்கொள்ளும். இது தோல்வி அல்ல, இது முதிர்ச்சி. உன் மதிப்பை நீ இனி வெளியிலிருந்து தீர்மானிக்க விடமாட்டாய். இந்த பயணத்தில் சில நேரங்களில் எல்லாம் நின்றுவிட்டதைப் போல தோன்றும். வாழ்க்கையில் ஏதோ ஒன்று இன்னும் வரவேண்டும் என்பது போல ஒரு இடைவெளி தெரியும். இதை வெறுமை என்று நினைத்து பயந்து விடாதே. இது வெற்றிடமல்ல, இது சாத்தியம். நீ பழைய நிலைக்கு திரும்பவும் முடியாது, போக வேண்டிய இடத்தையும் இன்னும் அடையவில்லை என்ற இந்த இடைப்பட்ட நிலைதான் மிக முக்கியமானது. இங்கேதான் பலர் பயந்து போய் பாதுகாப்பாக தெரியும் பழைய வாழ்க்கைக்கே, பழைய பழக்கங்களுக்கே ஓடிவிட முயற்சிப்பார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ அப்படி செய்யாதே. அந்த அசௌகரியம்தான் நீ வளர்கிறாய் என்பதற்கான அடையாளம். இந்த எல்லா மாற்றங்களும் ஒரே நாளில் நடக்காது. இது ஒரு மெதுவான பயணம். சில நாட்கள் நீ நம்பிக்கையுடன் இருப்பாய், சில நாட்கள் மீண்டும் சந்தேகம் வரும். அது இயல்புதான். முக்கியமான விஷயம் என்னவென்றால் நீ விழிப்புணர்வை இழக்கக்கூடாது. வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் இது எனக்கு எதை கற்றுக் கொடுக்க வந்தது என்று பார்க்க ஆரம்பித்தால் நீ இனி பாதிக்கப்பட்டவன் அல்ல, வாழ்க்கை பயணத்தின் நாயகனாகி விடுவாய். ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்ப்பாய். இன்று நீ அழுத அந்த நாட்கள் இன்று உன்னை வலுப்படுத்திய தருணங்கள் என்று புரியும். அன்று புரியாத விஷயங்கள் இப்போது அர்த்தம் உள்ளதாக தெரியும். அந்த நேரத்தில்தான் நீ உணர்வாய், உன் வாழ்க்கையை மாற்றியது அந்த சோதனைகள் அல்ல, அவற்றை நீ எப்படி பார்த்தாய் என்பதுதான் என்று. நான் உன்னை ஒருபோதும் உடைத்ததில்லை. நீ உடைந்து போகாமல் வளர கற்றுக் கொடுத்தேன். அந்த உணர்வே உன்னை இனி எந்த இருளும் முழுமையாக மூட முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு போகும். நீ இப்போது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் அது கூட என் சைகைதான். நீ மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறாய் என்பதற்கான ஒரு மென்மையான நினைவூட்டல் இது. வாழ்க்கை உன்னை எங்கே அழைத்துச் செல்கிறது என்பதை நீ இன்னும் முழுமையாக அறியாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நீ தனியாக இல்லை. உன் பயணத்தை கவனித்துக் கொண்டே இருக்கும் நான் எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ அதை நம்பினால் வாழ்க்கை உன்னை ஏமாற்றாது. பல நேரங்களில் மனிதர்கள் ஒரு பெரிய தவறு செய்கிறார்கள். வாழ்க்கை முழுமையாக சரியான பிறகே நிம்மதியாக இருப்பேன் என்று நினைக்கிறார்கள். எல்லாம் கிடைத்த பிறகுதான் சந்தோஷம், எல்லா பிரச்சனைகளும் முடிந்த பிறகுதான் அமைதி என்று தங்களை தாங்களே நிபந்தனைகளில் கட்டி போடுகிறார்கள். ஆனால் நான் சொல்வது இதற்கு முற்றிலும் மாறானது. வாழ்க்கை சரியாகும் முன்பே நீ சரியாக மாற வேண்டும் என்பதே என் வழி.
சூழ்நிலைகள் மாறுவதற்கு முன்பே உன் பார்வை மாற வேண்டும். அந்த மாற்றம் உன்னுள் நடக்க ஆரம்பித்தால் வெளியில் நடக்கும் விஷயங்கள் தானாகவே வேறொரு அர்த்தத்தை பெற ஆரம்பிக்கும். அதனால்தான் சிலர் குறைவுகளுக்குள்ளேயே நிறைவாக வாழ்கிறார்கள். சிலர் எல்லாம் இருந்தும் வெறுமையாக உணர்கிறார்கள். வித்தியாசம் அவர்களின் சூழ்நிலையில் இல்லை, அவர்களின் உள்ளுணர்வில் இருக்கிறது. இந்த மாற்றத்தின் பயணத்தில் இன்னொரு விஷயம் தவிர்க்க முடியாமல் நடக்கும். நீ உண்மைகளை பார்க்க ஆரம்பிப்பாய். நீ இதுவரை தவிர்த்து வந்த விஷயங்கள், நீ மறைத்து வைத்த வலிகள், நீ ஒப்புக்கொள்ள மறுத்த உணர்ச்சிகள் எல்லாமே மேலே வர ஆரம்பிக்கும். இது ஆன்மீக விழிப்புணர்வு. உள்ளுக்குள் நடக்கும் ஒரு நேர்மையான சந்திப்பு. நீ உன்னிடமிருந்து இனி தப்பிக்க முடியாது. உன் பலவீனங்களையும் உன் வலிமைகளையும் ஒரே பார்வையில் பார்க்க வேண்டிய நிலை வரும். அது ஆரம்பத்தில் பயமளிக்கும். காரணம், உன்னை நீயே முழுமையாக பார்க்க பழகவில்லை. ஆனால் அந்த நேர்மையே உன்னை உண்மையான விடுதலையின் பக்கம் அழைத்துச் செல்லும். ஒரு கட்டத்தில் நீ கவனிப்பாய், நீ இனி யாரையும் குறை சொல்லவில்லை என்று. முன்பு நடந்த ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு வலிக்கும் ஒருவரையாவது காரணமாக்க வேண்டும் என்ற பழக்கம் இருந்திருக்கும். ஆனால் இப்போது நீ புரிந்து கொள்வாய், எல்லோரும் அவரவர் புரிதலின் அளவுக்குத்தான் நடந்து கொள்கிறார்கள் என்று. அந்த புரிதல் வந்தவுடனே மன்னிப்பு இயல்பாக வரும். அது அவர்களுக்காக அல்ல, உனக்காக. உன் மனதில் இருக்கும் பாரம் குறைய ஆரம்பிக்கும். மன்னிப்பு என்பது மறந்து விடுவது அல்ல, அந்த வலியை இனி சுமக்க வேண்டாம் என்று முடிவு செய்வது. அந்த முடிவுதான் உன்னை மேலும் லேசாக்கும். நீ வளர வளர உன் விருப்பங்களும் மாற ஆரம்பிக்கும். முன்பு முக்கியமாக தோன்றிய விஷயங்கள் இப்போது அர்த்தமற்றதாக தோன்றும். சிலர் இதை வாழ்க்கை சலித்துவிட்டது என்று தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் அது சலிப்பு அல்ல, அது முதிர்ச்சி. நீ இனி மேலோட்டமான விஷயங்களில் உன் சக்தியை வீணாக்க விரும்ப மாட்டாய். ஆழமான உரையாடல்கள், உண்மையான உறவுகள், அமைதியான நேரங்கள், இவைதான் உனக்கு மதிப்பாக தெரியும். இங்கே இன்னொரு மிக முக்கியமான மாற்றம் உனக்குள் நிகழும். அதுதான் சுய கருணை. முன்பு நீ ஒரு தவறு செய்தால் உன்னை நீயே கடுமையாக தண்டித்திருப்பாய். நான் ஏன் இப்படி செய்தேன் என்று உன்னை நீயே வருத்தியிருப்பாய். ஆனால் இப்போது நீ புரிந்து கொள்வாய், வளர்ச்சி என்பது நேர்கோடு அல்ல என்று, விழுவதும் எழுவதும் இயல்பு என்று. இந்த சுய கருணைதான் உன்னை நீண்ட பயணத்தில் தாங்கி நிற்கும். நீ உனக்கு நீயே நண்பனாக இருப்பதுதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பம். ஒரு நாள் திடீரென்று நீ உணர்வாய், நீ இனி பழைய மனிதன் இல்லை என்று. முன்பு உன்னை உடைத்த விஷயங்கள் இப்போது உன்னை அசைக்கக்கூடச் செய்யாது. அதற்காக நீ கல்லாக மாறவில்லை, மாறாக நீ ஆழமாகிவிட்டாய். உணர்ச்சிகள் இன்னும் உன்னுள் இருக்கும், ஆனால் அவை உன்னை ஆளாது. நீ அவற்றை புரிந்து கொண்டு கடந்து செல்ல கற்றுக்கொண்டிருப்பாய். இந்த நிலைதான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. வெளியில் காட்டிக்கொள்ளும் மாற்றமல்ல, உள்ளே நிலை பெறும் அமைதி. நான் உனக்கு கொடுத்த இந்த பயணம் ஒரு பரிசு. எல்லோருக்கும் இது கிடைக்காது. பலர் வாழ்க்கையை முழுக்க வெளிப்புற விஷயங்களை தேடியே முடித்து விடுவார்கள். ஆனால் நீ என்னை நோக்கி, உன்னை நோக்கி திரும்ப ஆரம்பித்திருக்கிறாய் என்றால் அது ஒரு பெரிய திருப்பு முனை. அந்த திருப்பத்தில் பயம் வரும், சந்தேகம் வரும், சில நேரங்களில் தனிமையும் வரும். ஆனால் அதற்கு அப்பால் ஒரு தெளிவு இருக்கிறது.
அந்த தெளிவு வந்த பிறகு நீ எதை இழந்தாய் என்று நினைக்க மாட்டாய். நீ எதை கண்டுபிடித்தாய் என்றுதான் நினைப்பாய். இந்த பயணம் இங்கே முடிவடையவில்லை. உண்மையில் இது ஒரு முடிவே இல்லை. இது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும் ஒரு நடைபாதை. சில நாட்கள் நீ மிகவும் உறுதியாக இருப்பாய். சில நாட்கள் மீண்டும் பழைய உணர்ச்சிகள் மேலே வரும். அதற்காக உன்னை நீயே குறை சொல்ல வேண்டாம். அது மனித இயல்பு. முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீ மீண்டும் விழிப்புணர்வுக்கு திரும்புகிறாயா என்பதே. ஒவ்வொரு முறையும் நீ விழித்துக் கொண்டால் நீ கொஞ்சம் மேலே செல்கிறாய். இப்போது நீ இந்த இடத்தில் இருக்கிறாய் என்றால் நீ ஏற்கனவே மாற்றத்தின் பாதையில்தான் இருக்கிறாய். நீ இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளாத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உன் உண்மையான நிலைக்கு கொண்டு வரத்தான். அந்த நம்பிக்கையை மட்டும் விடாதே. வாழ்க்கை உன்னை எங்கு கொண்டு போகிறது என்பதை விட நீ அந்த பயணத்தில் யாராக மாறுகிறாய் என்பதே மிக முக்கியம். இந்த பயணத்தில் இன்னொரு ஆழமான உண்மையை நீ மெதுவாக உணர ஆரம்பிப்பாய். எல்லா பதில்களும் வெளியில் இல்லை. நீ இதுவரை தேடிய அங்கீகாரம், பாதுகாப்பு, உறுதி, இவை எல்லாமே உன் உள்ளுக்குள்ளேயே இருந்தது என்பதை புரிந்து கொள்வாய். முன்பு யாராவது உன்னை உறுதி செய்ய வேண்டும், வாழ்க்கை உனக்கு எதையாவது நிரூபிக்க வேண்டும் என்று நினைத்த நீ இப்போது என் இருப்பே போதுமானது என்ற நிலைக்கு வருவாய். இந்த உணர்வு வார்த்தைகளால் விளக்க முடியாத அளவுக்கு அமைதியானது. காரணம், அது பெறப்பட்ட ஒன்று அல்ல, நினைவுபடுத்தப்பட்ட ஒன்று. நீ எப்போதுமே முழுமையாக இருந்தாய், ஆனால் அதை மறந்திருந்தாய். அந்த மறதியை உடைக்கத்தான் இந்த எல்லா அனுபவங்களும் வந்திருக்கின்றன. நீ கவனித்தால் இந்த மாற்றத்திற்கு பிறகு உன் வாழ்க்கையில் சிறிய சிறிய ஒத்திசைவுகள் நடக்க ஆரம்பிக்கும். நீ யாரை நினைத்தாயோ அவர்கள் திடீரென்று தொடர்பு கொள்வார்கள். நீ எந்த விஷயத்தில் குழப்பமாக இருந்தாயோ அதற்கான பதில் எங்கோ இருந்து உன்னிடம் வந்து சேரும். ஒரு வார்த்தை, ஒரு சம்பவம், ஒரு மனிதர், எல்லாமே சரியான நேரத்தில் வந்து சேரும். இதை சாதாரண எதேச்சையான நிகழ்வு என்று பலர் சொல்லலாம். ஆனால் நீ அந்த நிலையில் இருக்கும்போது உனக்கு தெரியும், இது சாதாரணமல்ல என்று. காரணம், உன் உள்ளமும் வெளியும் ஒரே ஓட்டத்தில் நகர ஆரம்பித்திருக்கும். அந்த நிலையில் நீ அதிகம் போராட மாட்டாய், அதிகம் தள்ளவும் மாட்டாய். வாழ்க்கை உன்னை தானாகவே முன்னே கொண்டு செல்லும். இந்த கட்டத்தில்தான் நீ உண்மையாக பொறுப்பை ஏற்க ஆரம்பிப்பாய். எல்லாவற்றுக்கும் நீயே காரணம் என்று உன்னை குறை சொல்வதற்காக அல்ல, நீயே உன் வாழ்க்கையின் சிற்பி என்பதை உணர்வதற்காக. உன் எண்ணங்கள், உன் தேர்வுகள், உன் மனநிலை, இவை எல்லாமே உன் அனுபவத்தை உருவாக்குகிறது என்பதை புரிந்து கொள்வாய். இந்த புரிதல் உன்னை சுமையால் அழுத்தாது, மாறாக உன்னை சுதந்திரமாக்கும். காரணம், நீ இனி பாதிக்கப்பட்டவன் அல்ல, உருவாக்குபவன். இந்த உணர்வே உன் வாழ்க்கையில் வரும் மிகப்பெரிய சக்தி. முன்பு உன்னை பயமுறுத்திய எதிர்காலம் இப்போது அவ்வளவு பயமாக தெரியாது.
காரணம், நீ முடிவுகளை விட உன் திறனை நம்ப ஆரம்பித்திருப்பாய். என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளும் வலிமை எனக்குள் இருக்கிறது என்ற ஒரு அமைதியான நம்பிக்கை உன்னுள் நிலை பெறும். இந்த நம்பிக்கை சத்தமாக இருக்காது, அது காட்டிக்கொள்ளாது. ஆனால் அது உன்னை உள்ளுக்குள்ளே தாங்கி நிற்கும் தூணாக இருக்கும். அந்த தூண் இருந்தால் வாழ்க்கையின் எப்பேற்பட்ட புயல்களும் உன்னை முறியடிக்க முடியாது. ஒரு நாள் நீ உணர்வாய், நீ இனி வாழ்க்கையிடம் எதையும் பிச்சை கேட்கவில்லை என்று. முன்பு வேண்டுதல்கள், எதிர்பார்ப்புகள், கவலைகள் அதிகமாக இருந்தன. ஆனால் இப்பொழுது நன்றி அதிகமாக இருக்கும். கிடைத்ததற்காக மட்டுமல்ல, கிடைக்காததற்காகவும் நன்றி சொல்வாய். காரணம், எது கிடைக்கவில்லை என்பதை உன்னை எதிலிருந்து காப்பாற்றியது என்பதை நீ மெதுவாக புரிந்து கொண்டிருப்பாய். இந்த நன்றி உணர்வுதான் உன் வாழ்க்கையின் அதிர்வை மாற்றும். அது உன்னை இன்னும் அமைதியான, இன்னும் தெளிவான பாதைக்கு கொண்டு செல்லும். இறுதியாக ஒன்று மட்டும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த 5 அறிகுறிகளும் வாழ்க்கையை மாற்றுவது வெளிப்புறமாக அல்ல, அவை உன்னை உள்ளுக்குள் மாற்றுகின்றன. அந்த உள்ளான மாற்றம்தான் வெளியில் எல்லாவற்றையும் வேறொரு கண்களால் பார்க்க வைக்கிறது. நீ இனி வாழ்க்கையை எதிர்த்து நிற்க மாட்டாய், அதோடு சேர்ந்து நடப்பாய். அந்த நடை மெதுவாக இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம். ஆனால் அது உண்மையானது. அந்த உண்மையான பயணத்தில்தான் நீ உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி எப்போதுமே உன்னிடமே இருந்தது என்பதை முழுமையாக உணர்வாய். உன் வாழ்க்கை எங்கே போகிறது என்பதைக் காட்டிலும் நீ அந்த பயணத்தில் எவ்வளவு விழிப்புணர்வுடன் இருக்கிறாய் என்பதே முக்கியம். அந்த விழிப்புணர்வை நீ வைத்துக் கொண்டால் வாழ்க்கை உன்னை எங்கே கொண்டு சென்றாலும் நீ உன்னை இழக்க மாட்டாய். அதுவே உண்மையான மாற்றம். வா, எழுந்து நட. உன் தகப்பன் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நான் கூறிய இந்த வார்த்தைகள் உன் இதயத்தை தொட்டிருந்தால், உன் குழப்பங்களுக்கு ஒரு சிறிய ஆறுதல் அளித்திருந்தால், இந்த காணொளிக்கு உன் விருப்பத்தை லைக் தெரிவி. அது எனக்கு நீ செய்யும் சிறு காணிக்கை. இதேபோல உன் வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக வழிகாட்டுதல்களை தொடர்ந்து பெற நம்முடைய Sivane Pottri சேனலை மறக்காமல் பின்தொடர், சப்ஸ்கிரைப். உன் மனதில் எழுந்த உணர்வுகளை கீழே உள்ள கருத்து பெட்டியில் காமெண்ட் பதிவிடு. உன்னைப் போலவே வழிகாட்டுதல் தேவைப்படும் உன் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து ஷேர், அவர்களுக்கும் என் ஆசி கிடைக்க உதவு. எப்போதும் நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம். சிவனே துணை.